வணக்கம் friends, welcome to JC Builders. விருதுநகர்லேருந்து sathiyanesan. முகத்தை காட்டி வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாமே ட்ராவலே இருந்ததுனால ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். முகத்தை காட்டி வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி வந்து ஒரு விசேஷமான நாள். எல்லாருக்கும் இனிய ஈஸ்டர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். காலையில் சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். ஒரு போஸ்ட் மட்டும் போட்டிருந்தேன், ஹேப்பி ஈஸ்டர்னு சொல்லி போட்டிருந்தேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா வேறு எதுவும் வீடியோ ஒன்றும் எடுக்கலை இன்றைக்கி. ஏன்னா டெய்லி நம்ம அப்டேட் போடுறதுனால பில்டிங்கில் என்னென்ன ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத டெய்லி நம்ம அப்டேட் போடுறதுனால ஸ்பெஷல் வீடியோ எதுவுமே எடுக்கலை இன்றைக்கி. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லோரும் வெளியூரில் வேலை நடக்கிறதுனால இப்போதைக்கு நமக்கு சாயல்குடி, ராமநாதபுரம், மதுரை 3 சைட்டு இப்போ நடந்துகிட்ருக்கு. லோக்கலில் ஒரு வேலை முடிய போகுது. எல்லாம் கேட்டாங்க, சார் நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்க அப்படின்லாம் கேட்டாங்க. எப்படி இருக்குது இட வசதிகள், தங்குறது, சாப்பாடு எல்லாம் கேட்டாங்க. அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை சொல்ல விரும்புகிறேன். பொதுவாக வந்து எல்லா இடத்துலையுமே நம்ம சொல்லுவது ஒரு செட்டு கண்டிப்பாக வேணும், மெட்டீரியல் போட்டு வைக்கிறதுக்கும் சமையல் பண்ணுறதுக்கும் ஒரு செட்டு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஒரு சில இடங்கள்ல வீடுகள், மெயினாக வந்து வீடுகள் கிடச்சா தான் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா வீடுனா நமக்கு சமையல் பண்ணுறதுக்கு, படுத்து தூங்குறதுக்கு எல்லாத்துக்கும் வசதியாக இருக்கும். ஏன்னா வெளியூர் வந்துச்சுனாவே ரெண்டு விஷயம் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா தான் வந்து மக்கள் தங்குறதுக்கு எல்லாத்துக்கும் வசதியாக இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தூக்கம், தூங்கி எந்திரிக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம். அடுத்து சாப்பாடு. இந்த ரெண்டும் வந்து கரெக்டாக இருக்கணும். சாப்பாடை பற்றி எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நம்மகிட்ட ஒரு வேலை பார்க்குறவர், உடன் வேலை பார்க்குறவர் தான் அருமையாக சமையல் பண்ணுவார். எந்த ஒரு குழம்பு வைக்க சொன்னாலும் சரி முடியாதுன்னு சொல்ல மாட்டார். நல்லா அருமையாக சமைக்கக்கூடியவர். சொல்கிறத செய்வார். நான் சொல்கிறது தான் அது செஞ்சிருவார், அவ்வளோதான். இன்றைக்கி இந்த குழம்பு வைங்கன்னா வச்சிருவார், அது தெரியாது அப்படி இப்படிலாம் பார்க்க மாட்டார், சொன்னதை செஞ்சிருவார். அந்த மாதிரி ஒரு விஷயம். தூங்கி எந்திரிக்கிறதா வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒரு சில இடங்களில் இடம் மாறி படுத்தாக ஒரு சிலருக்கு தூக்கம் வராது. அதனால் தூங்கி எந்திரிக்கிறது வந்து செட்டில் வந்து தூங்கி எந்திரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ரூம்லையுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு அதுக்கும் ரொம்ப ரொம்ப பிரச்சனை. ஆனால் ஒரு விஷயம் வந்து திருச்சியில் வந்து நாங்கள் போய் தங்கி வேலை பார்த்தோம். அந்த மாதிரி இது வரைக்கும் எங்கேயுமே அமையலை. அது வந்து அங்கே அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன், திருச்சியில் மாதிரி எங்கேயுமே வந்து அமையலை. ஏன்னா அது வந்து ஏற்கனவே 2 ரூம் இருந்துச்சு, பாத்ரூமு அதுக்கும் வசதி இருந்துச்சு, தண்ணீர் போர் எல்லாமே இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அந்த யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த வீடை வந்து அப்படியே கொடுத்துட்டு, அந்த வீட்டு ஓனர் வந்து அப்படியே கொடுத்துட்டு அவங்க வேற ஒரு இடத்துல இருந்தாங்க. அதனால் இந்த வீடை ஃபுல்லாகவே என் கையில் கொடுத்துட்டு அப்படியே போயிட்டாங்க. அங்கே வந்து எங்களுக்கு எல்லா வசதியும் இருந்துச்சு, தண்ணி, ஃபேனு, மதியம் தூங்கி எந்திரிக்கிறது கூட நல்லாயிருக்கும். தண்ணி வசதி எல்லாமே. அந்த வசதி இது வரைக்கும் எங்கேயுமே கிடைக்கல. அது என்பது உண்மைதான். நம்ம ஆள்கிட்ட யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, திருச்சியில் மாதிரி நமக்கு கிடைக்கலன்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு நினைக்கக்கூடிய இடமாக இருக்கிறது. மாற்றி மாற்றி திங்க் பண்ணாவே, வெளியூர் வேலைனாவே திருச்சி கண்டிப்பாக ஞாபகத்துக்கு வரும். ஒவ்வொரு நேரங்கள்லையும், சாப்பிட்ற நேரங்களில், தூங்குற நேரங்களில். அதனால் அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கிற வேண்டியிருக்கு. இப்போ ராமநாதபுரத்தில் வந்து ஒரு செட்டு போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதுபோக பக்கத்துலேயும் ஒரு வீட்டில் வந்து மேலே படுத்துக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே படுத்துருக்குறோம். சாயல்குடியில் வந்து பழைய வீடு, பழங்கால வீடு ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் தான் வந்து சமையல் பண்ணுறது, சாப்பிட்றது எல்லாமே. ஓகே, அதனால் வந்து இந்த ரெண்டு விஷயம் வந்து நமக்கு நல்லா இருக்கணும். ஒன்று வந்து தூக்கம், இன்னொன்று சாப்பாடு. இது ரெண்டு தான் மனுஷனுக்கு முக்கியமானது. இது கரெக்டாக இருந்துச்சுன்னாவே வேலைகள் ஆட்டோமேட்டிக்காக நடந்துக்கிட்டே இருக்கும். தூக்கம் இருந்து சாப்பாடு சரியில்லைனாலும் ஆளு நிற்க மாட்டாங்க. அதனால் இது ரெண்டும் தான் தக்க வைக்கக்கூடிய ஒரு நல்ல இது. அதனால் ஓகே, அதனால் வெளியூர் வேலைகள் இப்போதைக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரு வேலையை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை தொடங்கணும்னு நினச்சிருக்கிறோம். இன்னும் நிறைய வேலை, புதிய வேலைகள் சொல்லியிருக்காங்க. எல்லா வேலையும் மொத்தமாக இழுத்து போட்டுட்டு அது அப்படியேவும் அங்கிட்டு போவா இங்கிட்டு போவான்னு சூழ்நிலை வரக்கூடாதுங்கிறதுக்காக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இந்த வர நாட்களில் புதிய வேலைகள் வந்து வரும், பார்ப்போம், சந்திப்போம். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.